சிம்ம ராசி நபர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சிம்மத்தை பொறுத்தவரை ஜென்ம ராசியை விட்டு விலகக்கூடிய செவ்வாய் வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. பொதுவாகவே சிம்ம ராசிக்கு செவ்வாய் எங்கே இருந்தாலும் அதனுடைய வீரியத்துக்கேற்ப நன்மைகளை கண்டிப்பாக செய்யும். அது இல்லாமல் இந்த மாதத்துல ஜென்ம ராசியில ராசிநாதன் ஆட்சி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. பதினோராம் பாவத்துல இரண்டு சுபகிரகங்கள் பதினொன்னுல. ஆக ப்ராப்ளங்களை கண்டிப்பாக நீங்கள் ஹேண்டில் பண்ணி ஜெயிக்க முடியும், பிரச்சனைகளை சரி செய்ய முடியும், அவாய்ட் பண்ண முடியும். எவ்வளோ பெரிய தகராறாக இருந்தால் கூட அதை சரி செஞ்சு ஒரு கட்டுக்குள்ளே ஒரு கொண்டு வர முடியும். அதாவது சிம்மராசி நபர்கள் உங்களுடைய பிரச்சனையோ இல்லை வெளி பிரச்சனையோ இல்லை உங்களை மையப்படுத்தின பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. அப்போ பதினொன்றில் ரெண்டு சுபகிரகம் இருக்குது. அதாவது ஆல்ரெடி குரு இருக்குது, இந்த மாதத்தில் சுக்கிரன் வருது, அப்போ ஜாயிண்ட் ஆக போகுது. அப்போ சுக்கிரன் உங்கள் ராசிக்கு சிம்மத்திற்கு பத்து மற்றும் மூன்று கூடிய கிரகம். பத்து மூணு அப்படிங்கிறதுனால என்ன ஆகுனாக்கா உங்களுடைய வாழ்வாதார அமைப்புகள் லைஃப்பில் என்னுடைய பின்புலம், என்னுடைய பேக்ரவுண்ட் அடுத்த கட்டத்துக்கு போவது, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வு, ஒரு அச்சீவ்மெண்ட்டு, எய்மு, ஜெயிக்கிறது, தேவைகளை நிறைவேற்றி கொள்வது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு பத்தாம் பாவாதிபதி அதை செய்து தர கடமைப்பட்ட கிரகம் அந்த சுக்கிரன். பத்து உங்களுக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு. அதுவே மூன்றாம் இடத்த அதிபதி ஆகிறனால அது சார்ந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு லாபமாக இருக்கும். உங்களோட வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள் எல்லாமே இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு லாபமாக இருக்கும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஸோ பதினொன்றில் வர்றதுனால எப்படியாக இருந்தாலும் நஷ்டங்கள் வராது. ஒன்றும் நியூட்ரலாக இருக்கும், இல்லை கண்டிப்பாக ஜெயிக்கிற அமைப்புகளில் வரும். ஸோ வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட வாழ்க்கைக்கு ஒரு தேவையான ஒரு ஆதாரம், இல்லை வாழ்க்கையோட உயர்வு. பத்து என்பது கெத்து தான். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நல்லபடியாக அமைஞ்சதுனாவே அது உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு மன உளைச்சலை நீக்கி ஒரு மனதிற்கு தெம்பு தைரியத்தை கொடுத்து ஒரு கெத்தாக இருக்கக்கூடிய பவர் அப்படிங்கிற சூழ்நிலை அமையும்.
ஒரு சில நபர்களுக்கு பெண்கள் மூலியமாக அந்த வாய்ப்புகள் நல்லபடியாக அமையும். பெண்கள் மூலியமாக சுக்கிரன் பெண் கிரகம். அதாவது சிம்மராசி நபர்கள் நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் உங்களுக்கு பெண்கள் மூலியமான சில ஆதாய அமைப்புகள் கிடைக்கும். அடுத்ததாக ஜென்ம ராசியில ராசிநாதன் ஆட்சி இந்த மாசத்துல. இப்போதைக்கு அஷ்டமச்சனி நடக்குது. அஷ்டமச்சனி பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜென்ம ராசியில ராசிநாதன் சூரியன் ஆட்சியாக இருக்கிறதுனால எப்படியாக இருந்தாலும் சொல்லிக்கிற மாதிரியான நன்மைகள் கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் சொல்லிக்கிற மாதிரி சில நல்ல தேவையான சம்பவங்கள் நடக்கும். ஸோ சிம்ம ராசி நபர்கள் ஒரு அச்சீவ்மெண்ட் அடையிறதுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல், வழி அமை அமைப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ சிம்மராசி நபர்களுடைய எய்ம் நீங்களே செய்யலைனாலும் மற்றவங்க செஞ்சு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட நல்லபடியாக இருக்கும். ஸோ ராசிநாத ஆட்சிங்கும் போது எப்போதுமே சம்பந்தப்பட்ட ராசி நபர்களுக்கு அந்த காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய இறுக்கமான சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த இறுக்கத்திலேருந்து வெளியே வந்து எதோ நாலு நல்ல விஷயத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகளும் கொஞ்சம் ஃபேஸ் வந்து ஓரளவுக்கு நல்லபடியான ஒரு சூழ்நிலை, அந்த கடுகடுப்பெல்லாம் போய் ஓரளவுக்கு தன்மையான ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்க. ஸோ இது சூரியனே ஒரு தன் அதாவது தன்னம்பிக்கை உரிய கிர கிரகம்தான். கௌரவ, மரியாதை, தன்னம்பிக்கை. ஸோ ஏதாச்சும் த பலகீனமாக தன்னம்பிக்கை இல்லாமல் அப்படிலாம் ஏதாச்சும் புலம்பல்களோடு இருந்தீங்கன்னா கூட இந்த மாதத்தை பொறுத்தவரை அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நம்மளாலேயும் சில விஷயத்த பண்ணி பார்க்க முடியும், செஞ்சு பார்க்க முடியும், சரி செய்வோம், வேறு என்ன பண்ணுறது, எவ்வளோதான் பார்த்துட்டோம், இதையும் பார்த்து போராடி ஜெயிச்சு வந்துடலாம் அப்படிங்கிற அந்த உத்வேக அமைப்புகள்லாம் சிம்மராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் உருவாகும். அப்போது அடுத்த கட்ட சூழ்நிலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாக்குஸ்தானத்தில், அதாவது சிம்மராசி நபருடைய வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் செவ்வாய் யோக கிரகம் சனியின் பார்வையில். ஸோ வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களோட வார்த்தை அமைப்புகள்லாம் கொஞ்சம் ஆஷாவே வந்து விழுவும். இது நல்ல விதமாக எடுத்துக்கலாம். எப்படின்னாக்கா தவறுகளை தட்டி கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு மாதத்தின் ஒரு பத்து தேதி கழிச்சு என்ன ஏது கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருந்தால் கூட நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்க. சிம்மராசி நபர்கள் பஞ்சாயத்து அது இது இது எதுவாக இருந்தாலும் குடும்பத்திலேயோ வெளியிலேயோ வேலையிலேயோ தொழிலையோ பொது காரியமோ எதுவாக இருந்தாலும் சில விஷயத்தை கண்டும் காணாமல் ஒதுங்கி ஒதுங்கி நீங்கள் போயிட்டு அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை கண்டுக்க ஆரம்பிச்சிருவீங்க, கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன் அது இது எப்படி அது எப்படி என்னாச்சு ஏதாச்சு அது முடியாது இது முடியும் அப்படின்னு ஏதோ ஒரு விதத்தில் வாய் வார்த்தைகள் மூலியமாக தவறுகளை தட்டி கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட பொறுப்புகள் தட்டி கழிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட பேச்சை யாரும் கேட்கலனாக்கா ஸோ இந்த மாதத்தை பொறுத்தவரை வார்த்தைகள் கடுமையாக வந்து விழுவும் அவங்க மேலே.
So யார் ஒத்து வரலையோ அவங்கள்ட்ட கொஞ்சம் வித்தியாசமான பேச்சுவார்த்தைகளை கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் மாறுவீர்கள். ஸோ ரெண்டில் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் வர்றதுனால வார்த்தைகள் வீரியமாக தெரிக்கும். சனியின் பார்வையில் வர்றதுனால கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் பின்விளைவுகளை பற்றி கவலைப்படாத வகையில் சில வார்த்தைகள் எக்கு தப்பாக வந்து உழுவதற்கு சிம்மராசிக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எவ்வளோதான் நானும் பொறுத்து போகிறது, எல்லாம் என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க, நானும் பழகியாச்சு, பேசியாச்சு, இருந்தாச்சு, போனாச்சு, வந்தாச்சு அப்படின்னு எதுவும் பேசாமல் போய்கிட்டு இருந்தா இன்னைக்கு மாட்டினீங்களா அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்ககிட்ட வந்து போகும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வாய் வார்த்தைகளில் யார் மாட்டுறாங்களோ அவங்களுக்கு தக்க பதிலடி அப்படிங்கிறது வந்துடும். ஸோ நியாயங்களை வார்த்தை போர், செவ்வாய் என்கிற கிரகமே போர் கிரகம் தான், வார்த்தை போர் அப்படிங்கிறது. ஸோ பேச்சுவார்த்தை வார் அப்படிங்கிறது சிம்மராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் அதிகமாகும். குறிப்பாக வாழ்க்கை துணையுடன் சிம்மராசி நபர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணை, பார்ட்னர்ஷிப், கூட்டாளி, கூட்டு சேர்க்கை, நீங்கள் ஒரு நபருடன் சேர்ந்து செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி பார்க்கும்போது ஸோ உங்கள் கூட சேரக்கூடிய பார்ட்னர் அமைப்புகளை மையப்படுத்திக்கலாம், தெளிவாகவே எடுத்துக்கலாம். ஸோ இவங்க கிட்டலாம் நீங்கள் வார்த்தைகள் நேருக்கு நேராக மோதுற மாதிரி இருக்கும், வார்த்தையால் நேருக்கு நேர் மோதுற மாதிரி இருக்கும். இதுக்கு ராசிநாதன் ஆட்சி ஆகிடுதா, அதனால் எதை பற்றியும் பயப்படவோ கவலையோ உங்கள்கிட்ட இருக்காது. என்ன பேசணுமோ பேசிடுவீங்க, என்ன செய்யணுமோ செஞ்சிருவீங்க. அப்படிதான் சிம்மராசி நம்மளுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அமையும். பனிரெண்டாம் பாவத்தில் புதன் வக்கர அமைப்புகள். ஸோ எந்த விஷயத்தில் தலையிடக்கூடாது நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிதாக ஒரு நபரை சேர்த்து கொள்ள யோசிக்கணும். அறிமுகம் இல்லாத நபர். அடுத்ததாக அறிமுகம் இல்லாத ஒரு விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. எதிலாச்சும் கையெழுத்து போட்டு ஜாமீன் கையெழுத்தோ இல்லை உங்களுடைய தேவையான பூர்த்தியில் செய்யக்கூடிய கையெழுத்தை போய் மாட்டிக்க கூடாது. ஒரு லோன் வாங்குறேன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கக்கூடாது. இந்த நேரத்தில் டாக்குமெண்ட் ரீதியாக எதுலாச்சும் போய் கையெழுத்து போட்டு மாட்டிக்கக்கூடாது. புரியுதா? ஸோ நண்பர்கள் அதை செய்ய சொன்னாங்க, இதை செய்ய சொன்னாங்க, யோசிக்கவே இல்லை, புஷ் பண்ண சொன்னாங்க, புஷ் பண்ணி புஷ் பண்ணி என்ன செய்ய வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு விஷயத்திலையும் போய் மாட்டக்கூடாது. ஸோ கூட்டு ஒப்பந்தங்கள் அந்த அளவுக்கு ஃபேவராக வராது. ஸோ இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு சில விஷயத்தை மூவ் பண்ணுங்கள். சிம்மராசி நபர்களுக்கு ஒன்றும் பெரிய குறைகள்லாம் வர்ற மாதிரி இல்லை இந்த மாதத்தை பொறுத்தவரை.